அது மாதிரி வாய்க்கிறவன் எப்படி வாய்க்கிறானோ அதற்கு அதை வச்சு தான் நடிகர்களுடைய வாழ்க்கை வந்து உடல் இதுக்கு தான் தம்பி வர்றான் அவன். வேற என்னத்து அந்த பிள்ளைய நல்லா வச்சுருக்கணும், வேலை வேலைக்கு சாப்பாடு ஒன்று நினச்சி வருவேன்.
ஆமாமா. ஆமாம். ம்.
இன்னொரு திருமணம் அப்படிங்கும்போது அது ரைட், அந்த ஒரு லைஃப் செட்டில்மெண்ட்டு அவனோட பாதுகாப்புன்னு இருக்கு இல்லையா? போன வாரமே வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாலேயே இவரை கல்யாணம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் சொல்கிற அந்த நபர் வந்து அந்த ஃபேமிலி மேன் டைரக்டர் வந்து கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை என்னமோ இருக்கக்கூடிய ஆள் அவர்.
நியூஸ் வந்து நார்த் இந்தியா.
விரசமான காட்சிகள் மட்டும் இல்லாமல் அது ஒரு காரணம் அப்படின்னா கூட ஒரு தெலுங்கு இயக்குனரோட வந்து ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு வந்து நம்பப்பட்ட அடிப்படையில் தான் விவாகரத்து நடந்துச்சு. இத்தனைக்கும் இறைவன் வந்து அவ்வளவு ஆழமாக நேசித்து காதலித்து கல்யாணம் பண்ண தம்பதிகள் ஜோடிகள் தான். அவர்களுக்கு இடையில குடும்ப பிரச்சனை பெரிய அளவில்.
ஆனா பெரிய லெவல்ல சொல்றது இவருக்கு வந்து உடல் ரீதியா பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு வந்து தானே சொல்லப்பட்டுச்சு.
கல்யாணத்திற்கு பிறகு சில சினிமாக்களில் வந்து எல்லை மீறிய கவர்ச்சியாகவும் அந்த எல்லை மீறிய கவர்ச்சியை ஒரு கட்டத்தில் ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் சில ஒரு காட்சிகளை பார்க்கும்போது ஒரு கணவனாக வந்து யாருக்குமே ஒரு இது இருக்கும் இல்லையா?
திருமணத்துக்கு அப்புறம் நடிக்க போனதுதான் பிரச்சனை ஆயிடுச்சா?
வந்து தன்னுடைய மனைவியை வந்து இன்னொருத்தன் வந்து பெட்ரூமில் வந்து அவ்வளோ நெருக்கமாக போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஒட்டிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது எவனாக இருந்தாலும் வந்து.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு parameswaran அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
samantha மறுபடியும் மறுமணம் செய்ய போறதா வந்து தகவல் வந்து வந்திருக்கு. அவங்க நடித்த இந்த ஃபேமிலி மேன் வெப் சீரிஸினுடைய இயக்குனரை தான் வந்து திருமணம் வந்து செய்ய போறதா வந்து தற்பொழுது வந்து அது ஒரு கிசுகிசுக்கப்பட்டக்கூடிய ஒரு செய்தியாக தான் இருக்கு. நான் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு செய்தியை நம்ம எப்படி சார் பார்க்கறது?
அதுதான், அதாவது தம்பி ஒரு இதில் வந்து ஒரு நம்ம ரொம்ப ஒரு கவனமாகவும் சில விஷயங்களை வந்து ரொம்ப தாகத்தாக நம்ம பேசி ஆக வேண்டியா இருக்குது. இப்போது சில கும்பல் என்ன பண்ணுறான், ஏதோ ஒரு இப்போ நடிகை அப்படின்னா ஒரு இயக்குனரோட ஒரு தயாரிப்பாளர் கூட ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றது, ஒளிப்பதிவாளர் கூட வர்றது, இதெல்லாம் வந்து அது வந்து சினிமாவில் வந்து தினந்தோறும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான், சம்பவங்கள் தான். அப்போ ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து கை தோளில் கை போட்டோ இல்லை கையுடன் கை போட்டோ இப்படி வரும்போது தான் அது வந்து ஒரு இப்போ ப்ரொபகண்டா ஆகி ரைட்டு அந்த நடிகை அவருக்கும் கல்யாணம் இவருக்கு அவருக்கும் கல்யாணம்ட்டு பல ரூபங்களில் வந்து ரெக்கை கட்டி பறக்கும் செய்தி இது வந்து அன்றாடம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது உறுதிப்படுத்தப்படாமலே பப்ளிஷ் ஆகி பப்ளிஷ் ஆகிறது, அதன் பிறகு சம்மந்தப்பட்டவர்களே மறுக்கிறது, இது வந்து நடக்கும். நடிகைகளும் வந்து நாங்கள் நட்பாக தான் பழகுறோன்ற மாதிரி தான் முதல்ல வந்து அவர்களுடைய விளக்கத்தை சொல்லுவார்கள். அது வந்து இயல்பு தானே. ஏன்னா இப்போ ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த நபர் வந்து அந்த ஃபேமிலி மேன் டைரக்டர் வந்து கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை என்னமோ இருக்கக்கூடிய ஆள் அவர்.
நார்த் இந்தியா.
அப்படிங்கும்போது இந்த செய்தி வந்து எந்த அளவுக்கு அவருடைய குடும்பத்தை வந்து அஃபெக்ட் பண்ணும், அது வந்து எவ்வளோ பாதிக்கும், அவருடைய மனைவி குழந்தைகளுடைய இது இருக்குது, அந்த மாதிரி விஷயம் இருக்குது இல்லையா? அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அதே நேரத்தில் நம்ம வந்து அது முற்றும் முழுதாக இது வந்து நடக்காது, நிராகரிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல வரலன்னு வைங்க. சில விஷயங்களை வந்து நம்ம தாமதமாக பேசினாலும் கொஞ்சம் தரமாகவும் பேச வேண்டிய ஒரு நிலைமையில தான் நம்ம மீடியா, பொறுப்பான மீடியாக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில தான் நான் இருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து வாய்க்கு வந்தபடி யாரையும் வந்து அவதூறுகள் அள்ளி வீசிடக்கூடாது. பொதுவாக அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இப்போ samantha பொறுத்தளவு நாகசைதன்யானுடைய 4 ஆண்டு கால இத்தனைக்கும் இறைவன் வந்து அவ்வளவு ஆழமாக நேசித்து காதலித்து கல்யாணம் பண்ண தம்பதிகள் ஜோடிகள் தான். அவர்களுக்கு இடையில குடும்ப பிரச்சனை பெரிய அளவில்.
ஆனா பெரிய லெவல்ல சொல்றது இவருக்கு வந்து உடல் ரீதியா பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு வந்து தானே சொல்லப்பட்டுச்சு samantha வுக்கு.
இல்லை, அதாவது அந்த அந்த மயோசிட்டிஸ் அப்படின்ற ஒரு தோல் அலர்ச்சி நோய் வந்து அவன் samantha வுக்கு இருக்கின்றது. அது ரொம்ப அது வந்து பின்னல தான். நாக சைதன்யா வந்து கல்யாணம் விரும்பி அவருடைய ஆழமாக நேசித்து நாகார்ஜுனாவினுடைய சம்மதத்தோட நாகார்ஜுனா வந்து ரொம்ப ஒரு பெரிதாக மதித்து ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் கல்யாணத்திற்கு பிறகு சில சினிமாக்களில் வந்து எல்லை மீறிய கவர்ச்சியாகவும் அந்த எல்லை மீறிய கவர்ச்சியே ஒரு கட்டத்தில் ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் மாறினதுனால ஒரு மனநிலை வந்து ஒரு யாருக்குமே வந்து ஏற்றுக்கிற முடியாது இல்லையா? இப்போ சம்மந்தப்பட்ட நடிகன் அவரும் ஒரு ஹீரோ, ரைட்டு. அவர் ஒரு ஹீரோயினை தான் கல்யாணம் பண்ணுறாரு. அந்த ஹீரோயின் எப்படி, அந்த ஹீரோயினுக்கு ஒரு சினிமாவில் என்ன மாதிரியான வேலைகள் இருக்கும், என்ன மாதிரியான காட்சிகள் இருக்கும் அப்படின்னு அந்த ஹீரோவுக்கு தெரியும். அந்த ஹீரோயினுடைய அப்பாவும் ஒரு மிகப்பெரிய ஹீரோ. அந்த ஹீரோ அப்பாவினுடைய மனைவி, இரண்டாவது மனைவி அமலாவும் ஒரு ஹீரோயின். இதெல்லாம் சினிமா சம்பந்தப்பட்ட ஆட்களுக்குள்ளேயே ஒரு samantha வந்து அதன் பிறகு கல்யாண திருமணத்திற்கு பிறகு நடிக்கிறதுக்கு வந்து ஓகே சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு வெளிப்படையாக ஒரு நாகசைதன்யா ஒத்துக்கிறாரு. ஆனாலும் தம்பி, சில ஒரு காட்சிகளை பார்க்கும்போது ஒரு கணவனாக வந்து யாருக்குமே ஒரு இது இருக்கும் இல்லையா? ஒரு பெட்ரூம் சீன்கள்லையோ, ஒரு நீச்சல் குள சீன்லேயோ, ஒரு அருவியில் குளிக்கும்போது சீன்லேயோ, ரைட்டுங்களா? இதை வந்து ஒரு தன்னுடைய மனைவி இன்னொருத்தன் கூட அப்படிங்கும்போது யாருக்குமே வந்து ஒரு சடக்குன்னு அந்த உள்ளுக்குள்ள ஒரு குத்தும்.
திருமணத்துக்கு அப்புறம் நடிக்க போனதுதான் பிரச்சனை ஆயிடுச்சா?
அதுதான் வந்து அந்த விரிசலுக்கு உண்டான முதல் காரணம் வந்து அதுதான். அவர் நாகசைதன்யாவும் நாகார்ஜுனாவும் நினச்சது, சரி நடி நல்ல ஒரு கேரக்டர் நல்ல ஒரு ரோல் இருந்துச்சுன்னா நடிமா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய இது. ஆனால் சமந்தாவினுடைய அதன் பிறகு உண்டான நடிப்புகள் பார்த்தீங்கன்னா அந்த ரங்கஸ்தலம்னு ஒரு படம், அதுலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உச்சபட்சமாக நடிச்சிருக்கும்.
ஆமா,
அந்த ஏதோ ஆற்றுல வந்து இந்த பாவாடையை தூக்கி கட்டுற மாதிரி ஒரு இது. அதன் பிறகு சூப்பர் டீலக்ஸ்னு ஒரு படம், விஜய் சேதுபதி இந்த இதில் நடித்ததில், அதில் வந்து வெள்ளை மாதுவா அந்த அதீத ஆபாசம்ன்ற மாதிரி நடிக்கும்போது என்னதான் நடிகையாக மனது வந்து காட்சி சொன்னாலும் திரையில் வந்து நடிகையாக தெரிந்தாலும் அந்த நாகசீதானோட மனசுக்குள்ள மனைவி வந்து தன்னுடைய மனைவியை வந்து இன்னொருத்தன் வந்து பெட்ரூமில் வந்து அவ்வளோ நெருக்கமாக போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறான், உருட்டிகிட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது எவனாக இருந்தாலும் வந்து அது வந்து ஒரு உருக்கும் தம்பி. இப்போ அவங்க அதே வந்து அந்த பிள்ளையும் யோசிக்கும். அதுக்காக நம்ம வந்து அதை நம்ம அதுக்காக நாகசைதன்யா வந்து அவர் வந்து ஒரு ஒழுக்கத்தின் சீலரு உச்சத்தின் அப்புறம்
ஒரு சைடு மட்டுமே பேசக்கூடாது. அவரே அப்ப அடுத்த கல்யாணம் பண்ணிட்டாருல்ல,
அதான் சொல்கிறேன். இப்போ அதெல்லாம் வந்து சோபித துளிபாலாவா நான் நடிகை கல்யாணம் பண்ணிட்டார். இப்போ இந்த பொண்ணு என்ன சொல்லிடுச்சு, சினிமா விட்டு விலகிற போகிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு, டீசெண்டாக சொல்லிடுச்சு. அப்போது அந்த நேரத்திலேயே samantha வுக்கு வந்து வேறொரு இயக்குனரோட நெருக்கம் இருக்குது அப்படின்றன்னு நாகசைதன்யாவும் நாகார்ஜுனாவும் நம்பப்பட்டதனால் அந்த ஆபாசம் அருவருப்பான காட்சிகளை மீறி இன்னொரு ஒரு இயக்குனரோட தொடர்பு, இயக்குனர் அப்படின்ற மாதிரி தான். அப்போ வந்து தெலுங்கு டைரக்டர் ஒருத்தர் தான் பேர் அடிபட்டுச்சு, தெலுங்கு டைரக்டர் தான் ஆரம்பத்தில். இதை பிளான் பண்ணி தான் வந்து samantha வந்து இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லி முடிவு வந்து அப்புறம் அவங்களுக்குள்ள சமரசம் பண்ணி நாகார்ஜுனா தரப்புலேருந்து ஒரு பெரிய அளவில் samantha வுக்கு வந்து இழப்பீடு தொகை அப்படின்ற மாதிரி, இழப்பீடு இல்லை, ஒரு லைஃப் சேஃப், லைஃப் சேஃப் பாதுகாப்புக்காக, வாழ்க்கை பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையாக நாகார்ஜுனா வந்து பெரிய அளவில் தொகையை கொடுத்தாரு.
ஒரு செட்டில்மெண்ட் மாதிரி.
நாகசைதன்யாவை வைத்தும் அந்த தெலுங்கு படம், ஏன்னா நாகார்ஜுனாவுடைய தகப்பனார் அப்படிங்கும்போது அது ஒரு பாரம்பரியமான குடும்பம், அவர்களுக்குன்னு சொத்து ஆயிரக்கணக்கான கோடிகள், அதில் சில பகுதிகளை வந்து கொடுத்துட்டாருன்னு வைங்க, அதில் வந்து செட்டில் ஆயிடுச்சு. ஆனால் அப்பொழுது நாகசைதன்யாவுக்கும் அவர் samantha வுக்கும் உண்டான விவாகரத்து வரைக்கும் போனது விரசமான காட்சிகள் மட்டும் இல்லாமல் அது ஒரு காரணம் அப்படின்னா கூட ஒரு தெலுங்கு இயக்குனரோட வந்து ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு வந்து நம்பப்பட்ட அடிப்படையில் தான் விவாகரத்து நடந்துச்சு.
இல்லை அவங்களால குழந்தை பெற்றுக்க முடியாது அந்த ஒரு விஷயம் சார்,
அது உடல் ரீதியான ஒரு இது, அது நமக்கு அதை வந்து நம்ம ரொம்ப ஆபாசமாகவும் கொச்சையாகவும் சொல்லக்கூடாது. மயோசிட்டிஸ்ன்றது இந்த சில இப்போ லைட்டு, இப்போ நம்ம உட்காந்துருக்கோம், அந்த ஸ்டுடியோவில் லைட்டு இருக்குது, நம்ம இங்கே இதுக்கு என்ன தேவையோ, இந்த ஒளிப்பதிவுக்கு என்ன தேவையோ இதற்குண்டான விளக்குகள் வெளிச்சம் தான்.
அது இருக்கு.
அந்த விளக்கு வெளிச்சத்தினுடைய இதுதான் நம்ம தாங்கிக்கிறோம். நம்ம இப்போ சினிமா அப்படிங்கும்போது அதனுடைய விளக்கு வெளிச்சங்கள் இருக்கும், பல பகல் நேர படப்பிடிப்பு, வெயில் நேர படப்பிடிப்பு அப்படின்னால அந்த சில அந்த அந்த வெளிச்சம் அந்த சூடு தாங்காமல் டக்குன்னு அங்கங்கே அங்கங்கே வெடித்து, அந்த வெடிக்கலை, தோல் நிறங்கள் மாறிடும், மயோசிட்டிஸ் அப்படின்றாங்க அந்த இதை. அதற்கு வந்து சிகிச்சை அமெரிக்காலலாம் போய் சிகிச்சை எடுத்துகிட்டு வந்தார். சிகிச்சை எடுத்துகிட்டு வந்து ஒரு 3-4 மாதம் அமெரிக்காவில் தங்கி சிகிச்சை வந்தார். அதன் பிறகு உடல்நிலை சகஜமாச்சு. ஆனால் மீண்டும் வந்து அந்த இதனுடைய இது தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது டக்குன்னு அந்த வெயிலோ கடும் வெயில், அந்த ஓவரான ஹீட்டு, இந்த சினிமா லைட்டினுடைய ஹீட்டு, ஏன்னா 2000 வாட்ஸ் 3000 வாட்ஸ் ஹீட்டில் உள்ள லைட்டு தான் வச்சு எடுப்பான் அவன். அப்படி அதெல்லாம் பாதிப்பு, சில உடனடியாக பாதிப்பு. படங்களை வந்து குறைச்சிக்கிட்டே வந்தார். படங்கள் கமிட்டாக விரும்பலை. அது மாதிரி வெப் சீரிஸு அப்படிங்கும்போது அதனுடைய நேரங்கள் கம்மி. இப்போ வெப் சீரிஸ் ஒரு 8 சீரிஸ் 10 சீரிஸ் எடுப்பான்னு வைங்க, 10 எபிசோடு எடுப்பான். அது வந்து குறிப்பிட்ட ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம், ஒரு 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 மணி நேரம் ஒரு போர்ஷன் எடுத்து சமந்தாச போர்ஷன் மட்டும் கண்டினியூவாக ஒரு மணி நேரம் எடுத்து முடிச்சிட்டான்னு வைங்களேன், அடுத்த தடவை அந்த ஜாயின் பண்ணிக்கிறோம். அது ஒரு தன்மை வேறு. ஆனால் ஷூட்டிங் அப்படி கிடையாது. பல லொக்கேஷனுக்கு பயணிக்கணும், விமான பயணம், கார் பயணம், ஒரு ஒரு தார்சாலை பயணம், எல்லா வகையான பயணத்தையும் நினைக்கும் போது அந்த பிள்ளைக்கு பாவம் அது உடல்நிலை ஒத்துக்கறல. அப்படிங்கும்போது தான் இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த ஃபேமிலி மேன், ஆமாம், அந்த வெப் சீரிஸுடைய இயக்குனர் வந்து அவர் கிருஷ்ண நிகழ்ச்சிகளுக்கு வரும்போது போன வாரமே வந்து அவர் ஒரு 10 நாளைக்கு முன்னாலேயே இவரை கல்யாணம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பரவுச்சு.
டைரக்டர் நியூஸ் வந்தது.
அது எந்த அளவுக்கு வந்து பாவம் அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கை தேவை தானே. ரைட். என்னன்னா இப்போ அதுவே வந்து என்னென்னா, நேற்று ஒரு ட்விட்டு போட்டிருக்கேன் அந்த இதில் சமந்தாவோட சோசியல் மீடியாவிலேயே, தனிமை பயங்கரமானது அப்படின்றத ஒரு குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன் நேற்று. அது நான் 3 நாள் வந்து செல்ஃபோன் எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு 3 நாள் தனியாக இருந்தேன். தனிமைன்றது ஒரு வகையில் இனிமை, ஆனாலும் அது பயங்கரமானது. உங்களுக்கு தனியாக, பெண்களுக்கு சொல்கிறாங்க குறிப்பாக, உங்களுக்கு தனியாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சுன்னா அதை அப்பப்போ பயன்படுத்திக்கிங்க. அப்படி அதனால் அதையே பயன்படுத்தாதீங்க மாதிரி ஒரு மனநிலையில் வந்து ஒரு தத்துவார்த்த மனநிலை மாதிரி அது அந்த பொண்ணு சொல்லியிருக்குது. அந்த பொண்ணுக்கு இன்னொரு திருமணம் அப்படிங்கும்போது அது ரைட், அந்த ஒரு லைஃப் செட்டில்மெண்ட்டு, அவனோட பாதுகாப்புன்னு இருக்கு இல்லையா. அவங்க அப்பா அம்மான்ற வயதானவங்க தான் இருக்காங்க. ஏன்னா அவருக்குன்னு ஒரு இது, இப்போ அவருடைய சமந்தாவுடைய சொத்துக்கள் இருக்குது, அவருடைய பண கையிருப்புகள் இருக்குது, அதை பாதுகாக்கணும். அப்போ வயதான தாய் தந்தையர் இருக்கும்போது அவங்க வந்து இத்தனைக்கும் அந்த பொண்ணு வந்து சென்னை தான், பல்லாவரம் தான் அதுக்கு சொந்த ஊர். ஆமாம், samantha ரூட் அந்த பேர், கிறிஸ்தவன். அப்போ வயதான தாய் தந்தையர் அவருடைய ஒரு அவங்கள வந்து எவ்வளோ நாளைக்கு அவங்க வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும் அப்படி, அவர்களுக்கு சில இயற்கைகள் பிரச்சனைகள் இருக்குது, உடல் ரீதியாக இருக்குது. அப்படிங்கும்போது தனக்கு ஒரு ஆண் அப்படின்றது ஒரு பாதுகாப்பு அப்படின்னு நினைக்குது. அதனால தான் அதை வந்து தனிமை பயங்கரமானது அப்படின்றத வந்து வலியுறுத்தி இப்போ முந்தா நாள் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் நம்ம நீங்கள் சொன்ன அந்த வெப் சீரிஸ் டைரக்டர் ஒருத்தன் முன்னால் சுற்றணும்னா ஒரு நியூஸ் கசிஞ்சுது. இப்போது தனிமை பயங்கரமானது அப்படின்னு நான் உணர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. அதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, இரண்டாவது திருமணம் ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது, மனசு ஒத்து போயிடுச்சுன்னா பண்ணிக்கலாம் அப்படி. அப்படி பண்ணிக்கிறவன் வந்து கொஞ்சம் பெருந்தன்மையாக இருந்தான்னா அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு அப்படிங்க. குறிப்பாக வந்து தம்பி, நடிகைகளுக்கு திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து அந்த நடிகைன்ற ஒரு கிரேஸு, அந்த நடிகைன்ற ஒரு ஆசை, இதில் போய் சில பணக்காரன் வந்து தொழிலதிபர்ன்ற போர்வையில், ஐடி கம்பெனின்ற போர்வையில், டாக்டர் எங்கேயாவது ஒருத்தன் உட்காந்துருப்பான், டாக்டர்னு ஒரு டாக்டராக இருக்கேன், அப்புறம் மல்டி லெவல் கம்பெனியில் இருக்கேன் அப்படின்ற போர்வையில் வருவான். அந்த ஒரு நடிகைன்ற ஒரு அந்த ஆசையும் அந்த மோகமும் இருக்கு இல்லையா? அப்போ வந்து அந்த நடிகை வந்து உச்சபட்ச மார்க்கெட்டில் இருக்கும்போது கொஞ்சம் விழுவான், ஒரு ஆவலோடு வருவான், வாக்குறுதிகளையும் வந்து அள்ளி வீசுவான். ரைட்டு, நமக்கு ஒருத்தன் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நினச்சி அவனுடைய பேக்ரவுண்டு. ஏன்னா அது வரைக்கும் நடிகைகள் பார்த்தீங்கன்னா, நடிகைகள் கதையும் வந்து பெரிய கண்ணீர் கதை தான். பார்க்க வந்து அவர்கள் சோவா இருப்பாங்க, வெளிச்சத்தில் நடிக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய கண்ணீர் தான். சம்பாத்தியத்தை பூரா மற்றவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. அப்பா அம்மான்ற போர்வையில் இருக்கிற ஆட்கள் வந்து கைப்பற்றிக்கிட்டு சில கட்டத்தில் வந்து அந்த நடிகை துரத்தி விட, நிறையா நடிகைகள் அப்பா அம்மாவால் துரத்தி விடப்பட்டு வாழ்கிறதுக்கு இடம் இல்லாமல், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல், உடுத்துறதுக்கு உடை இல்லாமல் நிர்கதியாக நின்ன நடிகைகள் நிறையா உண்டு. அதில் நமக்கு குறிப்பாக சில நடிகைகள் வந்து இப்பயும் இருக்கா, பாவம் அப்படியே ஒதுங்கிட்டாங்க.
இது
ஆமாம், அந்த நடிகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்யாணமும் தோற்று போகுது. அந்த கல்யாணம் தோற்றா அந்த நடிகையினுடைய கதி என்ன ஆகும்?
ம்.
அந்த மாதிரி நடிகைகள் வந்து சரி போய் இனிமேல் நமக்கு கல்யாணம் வேண்டாம், நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம தனியாக இருக்கிறத சாப்பிட்டு கிடைக்கிறத சாப்பிட்டு இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருந்துட்டு போகிறோம்னு நினைக்கிற நடிகைகள் உண்டு. இப்போ samantha வுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைய போகுது அப்படின்னா நம்ம வந்து அதை ஒரு மகிழ்ச்சியாக வரவேற்கலாம். ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது samantha வினுடைய அடுத்தடுத்த இதை பொறுத்தான் இருக்குது.
அஃபிஷியலா சொன்னதுக்கு அப்புறம் தான்.
ஆமாம் ஆமாம், அது வந்து ரைட்டு. ஒரு நடிகை நல்லா இருந்துட்டு போகுது, இன்னொருத்தன் வந்து ஒரு அவன் வந்து வர்றவன் எப்படி வந்து நமக்குன்னு வந்து வாய்க்கிறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு இல்லையா?
ம்.
அது மாதிரி வாய்க்கிறவன் எப்படி வாய்க்கிறானோ அதற்கு அதை வச்சு தான் நடிகர்களுடைய வாழ்க்கை வந்து அமையுது.
ம்.
பொதுவாக இப்போ நடிகைகள் இப்போ 40 வயசு ஆயிடுச்சுனால ஆயிடுச்சு நிறையா நடிகைகள். அப்போல்லாம் என் காலத்துலாம் அதுக்காக வந்து நான் பெரிய கிழமெல்லாம் சொல்லி நினச்சிடாதீங்க. குறிப்பாக ஒரு 25 26க்குள்ளே வந்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி அப்படியே கடந்து போயிடுவாங்க. இன்றைக்கி வரைக்கும் உள்ள இப்போ 70 75 நடிகைகள்லாம் அவர் வாட்டில் வாழ்க்கை அமைச்சிக்கிட்டு ஏதோ வெளிநாடோ வெளிமாநிலமோ யார் கண்ணிலையும் படாமல் நிம்மதியாக கணவர் குழந்தை இப்போ பேரன் பேத்திகள் பார்த்து அவங்க வாட்டில் வந்து வாழ்க்கையை நகர்த்தி நிம்மதியாக நிறைவாக போயிடுவாங்க. இப்போ வந்து 35 36 ஆயிருச்சு, 37 ஆயிருச்சு அப்படின்னா கூட வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு நடிகைகள் வந்து பயப்படுது. ஏன்னா இப்போ அந்த கல்யாணம் பண்ணுறன்ற பேர்வையில் போர்வையில் வர்றவன் பூரா பொறுக்கியாக வர்றான். அதனுடைய நடிகையினுடைய அந்த உடலைக்காகவும் அதனுடைய பணத்துக்காகவும் வந்து ஆமாம் உடல் இதுக்கு தான் தம்பி வர்றான் அவன்.
மோகம்.
வேற என்னத்தை அந்த பிள்ளைய நல்லா வச்சுருக்கணும், வேறு வேலைக்கு சாப்பாடு ஒன்று நினச்சி வருவேன்.
ஆமாமாம். ஆமாம். ம்.
அந்த மாதிரி கேவலம் பிடிச்சவன் பொறுக்கி பயில தானே நடிகை கல்யாணம் பண்ணுவான். அதனால் இனிமேல் samantha வுக்கு அமையிறவன் நல்லா சமத்தான ஆளாக இருந்துட்டான்னா அந்த பிள்ளை வாழ்க்கை அதுக்கு ரெண்டாவது வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கும் நம்ம சந்தோஷப்படுவோம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தம்பி.